கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை பாடல் நான்கு. இறைக்கோ குறைவில்லை உண்டு இறையே எழிலார் எருக்கு நரை கோமணம் கொன்றை துன்றும் சடைமுடி நக்கர் சென்னி பிறைக்கோர் பிளவும் பெருவிழி கொண்டு எம்பிரான் உடுக்கும் குறை கோவணம் ஒழித்தார் பின்னை ஏதும் குறைவில்லையே. இதன் பொருள், எல்லாருக்கும் குறைகள் உண்டு, இறைவனுக்கு யாதும் குறையில்லை என கூறுவார்க்கு இல்லை இல்லை, இறைவனுக்கும் சிறிதேனும் குறை உண்டு. எம்பிரான் தான் சூடியுள்ள ஒரு பாதியாகிய பிறைக்கு மற்றொரு பாதி பிறை பெற்றிலன். அதோடு மட்டுமல்லாமல் தான் உடையின்றி கோவணம் மட்டும் உடுத்து இருத்தலை நீக்கினால் அதற்கு பின் அவனுக்கு ஏதும் குறைவில்லை என்று கூறலாம் என்கின்றார். இறைவனுக்கு யாதும் குறைவில்லை என்பாரை மறுப்பார் போல இவற்றை சில குறைகளாக கூறியுள்ளார். இப்பாடல் பழிப்பது போல புகழ்ந்து அமைந்துள்ளது.